எல்லாரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே.
தை மாதத்திற்குண்டான ராசி பலன்கள் வாருங்கள் பார்ப்போம். கன்னிராசி நேயர்களே, இந்த தை மாசத்துல பார்த்தீங்கன்னா கன்னிராசி நேயர்களுக்கு வருமானத்துல குறைபாடுகள் இருக்காது, சந்தோஷத்தில் குறைபாடுகள் இருக்காது, தொழில் வாய்ப்புகள், தொழில் முன்னேற்றம், நீங்கள் செய்து வந்திருக்கக்கூடிய காரியங்களில் அனுகூலங்கள், வெற்றி, இவைகள் எல்லாமே உங்களுக்கு மிகச் சிறப்பாக அமைகிறது. அதில் எந்த குறைகளும் இல்லை. காரணம், உங்கள் ஜாதகத்தில் ஒன்பதாம் இடத்திலே வியாழ கிரகம் பெற்றிருக்கிறார். இந்த ஒன்பதாம் இடத்தில் இருந்து கொண்டு அவர் உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிற காரணத்தால் எப்பொழுதுமே குரு பார்க்கின்ற இடத்துக்குத்தான் வலிமை செய்வார் என்ற விதிகளின்படி மூன்றாம் இடம் உங்களுடைய புத்திசாலித்தனம், கடுமையான உழைப்பு, நியாய தர்மத்தை கையில் வைத்துக் கொண்டு ஓடுகிற ஓட்டம், சலித்து போகாத மனதோடு ஏற்றுக்கொள்ளுகின்ற சிந்தனைகள், பொறுப்புகளை சுமப்பது, இப்படிப்பட்ட அனைத்திலும் உங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடிப்படையாக இந்த உலகம் எதில் இயங்குகிறது என்று கேட்டால் அதிர்ஷ்டத்திற்காக காத்திருப்பதை விட நாம் செய்ய வேண்டிய காரியங்களை கனகச்சிதமாக செய்வோம், வருவது வரட்டும் என்று செல்லுகின்ற நிலைகளை அறிவுறுத்தக்கூடிய இடத்திலே கன்னிராசி நேயர்களுக்கு இந்த மாதம் தை மாதம் மிகச் சிறப்பாக அமைகிறது. ஏனென்றால் ராசிநாதனே கூட ஐந்தாம் இடத்துல போய் வச்சிருக்கிறார் புதகிரகம். இந்த புத பகவான் ஐந்தாம் இடத்தில் இருப்பது என்பது சில நேரங்கள்ல கமிட் ஆக வேண்டியது இருக்கும். உங்களை ரொம்ப எதிர்பார்க்கிறாங்க, உங்க பொறுப்பை மீறி எதிர்பார்க்கிறாங்க. இப்ப சில நேரத்துல வேலைக்கு போகிற கம்பெனிகள்ல பாத்தீங்கன்னா வேலை உங்ககிட்டயே நிறைய கொடுத்துட்டு இருப்பாங்க, உங்களவே அதிக எதிர்பார்ப்பாங்க, உங்களுக்கு தான் பொறுப்பை கொடுப்பாங்க. யாராவது செய்த தவறுக்கெல்லாம் உங்களை கூப்பிட்டு விசாரணை செய்யக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் சில இடங்களில் இயற்கையாகவே சில பேர்களுக்கு அமையும். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பில் நீங்கள் இன்றைக்கு அமர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இதில் சற்று கவனம் எடுத்துக் கொள்ளணும். அதாவது ஒரு பக்கம் அதிகமா உழைக்க வேண்டியதற்கு, ஒரு பக்கம் அதிகமா பொறுப்புகளை சுமக்க வேண்டியதற்கு. இந்த பொறுப்புகள் சுமப்பது என்பதே ஒரு வினோதம். எப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாருக்கும் நல்ல பிள்ளையாக முடியுமா? முடியவே முடியாது. அப்ப பத்து பேர் பாராட்டுறாங்க, ஒருத்தர் குறை சொல்றாங்கன்னா அதை நீங்கள் டென்ஷன் ஆகாம தொடச்சு போட்டுட்டு போயிட்டு இருக்கிறதுக்கு இந்த மாசத்துல நிறைய கத்துக்கணும். அப்ப இந்த மாதம் ஒரு சோதனைகள் கலந்த மாதமாக இருக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்க தேவையில்லை. சோதனைகளோ வேதனைகளோ நிச்சயமாக உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. காரணம், உங்கள் ராசியை குரு பார்த்து கொண்டிருக்கிறார். ராசியை குரு பார்க்கின்ற காரணத்தால் நீங்கள் நல்ல வெளிச்சத்தில் இருக்கின்றீர்கள். நல்லா அனுபவிக்கலாம், சாப்பிடலாம், தூங்கலாம், ரெஸ்ட் எடுக்கலாம், இன்பமயமான வாழ்க்கையிலே குறைவற்ற ஒரு பாதைகளை நோக்கி பயணம் செய்யலாம். இப்படிப்பட்ட அனைத்து சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு இந்த மாசத்துல உண்டு. அதுக்கு நேராக பனிரெண்டாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ஐந்தாம் இடத்திலே வீற்றிருக்கிறார்.
இந்த பன்னிரெண்டாம் இடம் என்று எடுத்துக்கொண்டாலே அயன சயன புகழ் போக பாக்கியம், இது ஒரு பக்கம் நல்ல செய்திகள். இதுவும் பன்னிரெண்டாம் இடத்தில் தான் இருக்கிறது. இன்னொரு பக்கம் பன்னிரெண்டாம் இடம் என்பது அபகீர்த்தி, கெட்ட பெயர் வாங்குவது, நொடிச்சு போகிறது, நட்டப்படுவது, தொலைச்சிடுறது, பொருளை காணோன்னு தேடுறது, தூக்கம் வரலன்னு தடுமாறுவது, இதெல்லாமே பன்னிரெண்டாம் இடம். இப்படிப்பட்ட பன்னிரெண்டுக்கு அதிபதி ஐந்தாம் இடத்தில் அமர்கின்ற போது சில குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னா சில பேர்களுக்கு கொஞ்சம் தூக்கம் வரல, ரொம்ப கவலையா இருக்கு, எதையுமே சரியா புரிஞ்சிக்க முடியல, என்னை யாருமே புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க இப்படி என்று சொல்லுகின்ற அளவிற்கு ஒரு மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கிறத நீங்கள் பார்ப்பீர்கள். இது எல்லாம் இந்த முப்பது நாட்கள் தான் சமாளிக்கணுமே தவிர நீண்ட தூரத்து அப்படிங்கிறது இல்லை. இதுல ஐந்தாம் இடத்துல போய் பன்னிரெண்டுக்கு அதிபதி அமர்த்ததுனால சில குடும்பம் இல்ல பிள்ளைங்க சொன்னபடி கேட்க மாட்டாங்க, இல்ல பெற்றோர்கள் உங்களுக்கு மதிப்பளிக்கல, நீங்க சொல்றதை எடுத்துக்கல, உங்க உணர்வை புரிஞ்சிக்கல. சில குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னா கணவன் மனைவி குடும்ப உறவுகளிலேயே வேற்றுமைகள், வேறுபாடுகள், தர்க்கவாதங்கள், இப்படிப்பட்ட எண்ணங்கள், முரண்பாடுகள் வருவதற்கும் வாய்ப்புகள் இந்த தை மாசத்துல கொஞ்சம் உண்டு. பொதுவாகவே கன்னிராசிக்காரங்களுக்கு சூரியன் ஐந்தாம் இடத்திற்கு போகின்ற போது நன்மைகளை செய்வார் என்று எதிர்பார்க்க முடியாது. ஏனென்றால் அவர் பதினோராம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். பதினோராம் இடம் என்பது முன்னோர்கள், பின்னோர்கள், இறைவனுடைய அனுகூலம், இயற்கை அனுகூலம்னு சொல்லுவோம். அப்ப இந்த கன்னிராசியில சில பேர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த விவசாயம் சார்ந்த துறைகள், இயற்கை சார்ந்த துறைகள் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு நல்ல லாபங்கள் இருக்கும். அதை எதிர்பார்த்தபடி இல்லை என்று சொல்லக்கூடிய மனமருத்தங்களும் கொஞ்சம் இருக்கும். அதுபோல உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய வியாழ கிரகம் ஐந்தாம் இடத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறார். ஐந்தாம் இடத்தை குரு பார்ப்பது என்பதும் அந்த இடத்தில் சூரியன் அமர்ந்து கொண்டிருப்பது என்பதும் நிச்சயமாக உங்களுக்கு நீண்ட தூரத்து பயணங்கள் வெற்றி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வெளிநாடுகளுக்கு சென்று வாழ்வது, வெளியூர்களுக்கு செல்வது, கோயில்களுக்கு சென்று வருவது, தீர்த்த யாத்திரை புறப்படுவது, இப்படிப்பட்ட ஒரு மகிழ்வான எண்ணங்கள் சம்பந்தப்பட்ட அத்தனையும் உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய வாய்ப்புகளும் ஒரு பக்கத்தில் காத்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் ஐந்தாம் இடத்தை பார்ப்பது என்பது திடீரென்று சில குடும்பங்களில் திருமண வாய்ப்புகள் ஏற்படும். தை பிறந்தால் வழி பிறக்க வேண்டும் அல்லவா? அந்த அடிப்படையில இதுவரைக்கும் ஏற்றுக்கொள்ளாத பிள்ளைகள் கூட இனிமேல் நான் திருமணம் செய்து கொள்ளுகிறேன் என்று பெற்றோர்களுக்கு ஒப்புதல் அளிக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இந்த தை மாசத்துல இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. குதூகூலமான வாழ்க்கை அனுபவங்களை பெற்றுக் கொள்ளுகின்ற தருணங்கள் ஒரு பக்கத்தில் இருந்து கொண்டிருக்கும். அது திரும்ப திரும்ப சொல்றேன், இந்த தை மாசத்துல பொறுப்புகள் கூடும். நிறைய உங்களவே டார்கெட் பண்ற மாதிரி உங்களுக்கு தெரியும். இது வேலைக்கு செல்லக்கூடியவர்களுக்கு இப்படி இருக்கும். சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி உங்களை யாரும் இம்சை பண்ண போறதில்லை. பொறுப்புகளை தூக்கவும் இன்னும் அதிகமாக உழைக்கவும் இன்னும் அதிக தூர பயணங்கள் பண்ணுவதற்கும் வாய்ப்புகள் நிறைய வரதை பார்ப்பீங்க. அதேபோல் ராசிக்கு ஆறாம் இடத்திலே சனீஸ்வர பகவான் வெற்றி கொண்டிருக்கிறார். ஆறாம் இடத்துல சனி இருப்பது மிகப்பெரிய உசிதம். ஏனென்று கேட்டால் எதிரிகளால், நோய்களால், கடன்களால், சட்டம், வழக்கு, துன்பங்கள், தரித்திரங்கள், உடல்நல கோளாறுகள், குற்றங்கள், விபத்துக்கள், ஆபரேஷன், இப்படிப்பட்ட கெட்ட சம்பவங்கள் என்று சொல்லக்கூடியதிலிருந்து விடுதலை பெற்றுக் கொள்ளுகின்ற வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும்.
பயணங்களிலே நிறைய அனுபவங்கள் வரும். பயணங்களிலே கொண்டாட்டங்கள், குதூகலங்கள் நடக்கும். தைரியமாக சென்று சுத்தி பார்த்துட்டு வாங்க. அதே ஆறாம் இடத்துல சனி இருக்கிறதுனால தொழில் விருத்திகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. புதிய தொழில்கள், புதிய அனுபவங்கள், புதிய இடங்களுக்கு சென்று தொழில் செய்வது, இந்த பொதுவாக இந்த ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்க, இன்னும் சில நேரங்களில் பார்த்தா கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, பூமி சார்ந்த தொழில் பண்ணக்கூடியவங்க, இவங்க எல்லாத்துக்குமே இந்த காலகட்டத்தில் புதிய ஒப்பந்தங்கள், புதிய ஒரு அக்ரிமெண்ட் ஆகிறது, இப்படிப்பட்ட தருணங்கள் நிறைவாக இருக்கிறத பார்க்க முடியும். ஏழாம் இடத்திலே ராகு வீற்றிருக்கிறார். அந்நிய தேசங்களுக்கு பயணம் போவது, அந்நிய தேசங்களில் வாழுவது, இப்படிப்பட்ட நிலைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு கூட கொண்டாட்டமான வாழ்க்கை கண்டிப்பாக உண்டு என்று சொல்லுகின்ற அளவிற்கு தை மாதம் கன்னியில் பிறந்தவர்களுக்கு மிகச் சிறப்பாகவே இருக்கும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதிகளுக்கு சென்று ஒரு பத்து நிமிஷம் அமர்ந்து வழிபாடு செய்து வந்தீர்களானால் இந்த மாசத்துல எது உண்மை எது பொய் என்று புரிந்து கொள்ளுகின்ற அந்த ஆற்றல் உங்களை நல்வழிப்படுத்தும்.